சிறுவர்களே அனைவருக்கும் கமல் மாமா கதையொன்று கொண்டு வந்துள்ளேன். வெட்டுக்கிளியும் எறும்பும். ஒரு காட்டிலே வெட்டுக்கிளியும் எறும்பும் வாழ்ந்து வந்தனர். இருவரும் சிறந்த நண்பர்கள். அப்பொழுது அந்த காட்டில் கோடை காலம். மிகவும் சந்தோஷமாக இருவரும் உணவுகளை உண்டு கொண்டு வாழ்ந்து வந்தனர். வெட்டுக்கிளி தனக்கு தேவையான உணவை உண்டுவிட்டு இலையின் மேலே படுத்து உறங்கி ஹாயாக, என்ன நண்பா உணவு கொண்டு போகின்றாய், என்னத்துக்கு கொண்டு போகின்றாய் என்று கேட்டுக்கொண்டு உறங்கிக் கொண்டே இருப்பார் வெட்டுக்கிளி. எறும்பு தான் என்ன செய்யும் என்றால், தனக்கு தேவையான உணவுகள் அனைத்தையும் எடுத்துக்கொண்டு தனது பொந்தினுள்ளே வைத்து கொண்டே இருந்தது. தனது கூட்டுக்குள்ளே வைத்து கொண்டே இருந்தது. ஆகவே இவ்வாறு சென்று செல்ல உங்களுக்கு பேராசை, அதுதான் நீங்கள் அதிகமான உணவுகளை எடுத்தெடுத்து கொண்டு உங்களுடைய கூட்டுக்குள் வைத்து கொண்டிருக்கிறீர்கள் என்று வெட்டுக்கிளி எறும்பிடம் கூறியது. எறும்பு அதுக்கு பதில் கூறியது, நண்பா, நாம் சேமித்து வைக்க வேண்டும். கோடை கா காலம் முடிந்ததும் மழை காலம் வந்துவிடும். அப்பொழுது நாம் மிகவும் கஷ்டப்படுவோம் என்று கூறவும் வெட்டுக்கிளி என்னத்துக்கு சேமிக்கிறது என்று சொல்லிவிட்டு தான் தேவையான உணவுகளை ஒவ்வொரு நாளும் உட்கொள்ளும். அதே போல உல்லாசமாக சுற்றி திரியும். சிறிது காலம் கழித்தது. மழை காலம் மீண்டும் வந்தது. மழை காலம் வந்தவுடனே வெட்டுக்கிளி தனக்கு தேவையான உணவுகளை ஒரு நாள் மிகவும் கஷ்டப்பட்டு தேடி தேடி எடுத்தது. அடுத்த நாள் கடுமையான மழை. வெட்டுக்கிளியால் உணவு தேடி எடுக்கவே முடியவில்லை. மிகவும் மனவேதனையுடனும் கவலையுடனும் வெட்டுக்கிளி தனது நண்பனான எறும்பின் வீட்டிற்கு சென்றது. அப்பொழுது எறும்பிடம், நண்பா, நான் இன்று உணவு அருந்தவில்லை. மழையினால் என்னால் ஒன்றும் செய்ய முடியாமல் இருக்கின்றது. போகவும் முடியாத ஒரு இடத்துக்கும். ஆகவே எனக்கு சற்று உணவு கொஞ்சம் தருவாயா என்று கேட்டது. ஆகவே எறும்பு கூறியது, நண்பா, உள்ளே வா, பரவாயில்லை, நான் உனக்கு உணவு தருகின்றேன். நான் உன்னிடம் அப்போது என்ன கூறினேன்? உனக்கு தேவையான உணவை சற்று சேமித்து வைக்க கூறினேனே, நீ செய்யவில்லை அல்லவா? அதால் தான் தற்பொழுது நீ கஷ்டப்படுகிறாய் என்று கூறியது. சிறுவர்களே, நாம் நாளைக்கு தேவையானவற்றை இன்றைக்கே சேமித்து வைக்க வேண்டும். நாம் எறும்புகள் மாதிரி மாதிரி சிறுக சிறுக சேமித்து வைக்க வேண்டும். அனைவருக்கும் நன்றி. தொடர்ந்து இணைந்திருங்கள் கமல் கதைகளுடன்.